இந்தியாவிலேயே சனாதன எதிர்ப்பிற்கு எதிராக வந்து தமிழ்நாடுன்ற ஒரே மாநிலம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி பாஜகவுடைய ஒரு எம்பி சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? ஏன் தமிழ்நாடு சனாதனத்தை எதிர்க்குது தொடர்ந்து அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
எதிராக சனாதனம் நமக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது. திராவிடம் தான் ஏற்றுக்கொள்ள முடியும். சனாதனம் நீ மேலே நான் கீழே, எதுக்கு தன்மை இல்லை. நான் யாருக்கும் அடிமை கிடையாது. என்ன திராவிடம் எல்லா மக்கள் சமமானது. திமுக தான் அடிமட்ட மக்கள் மேலே வர்றதுக்கு திராவிடம். சனாதனம் மேலே உள்ள அப்படியே இருக்கணும், கீழே உள்ள அப்படியே இருக்கணும். அவன் மேலே பார்த்தா அப்படியே இருப்பேன். உயர் சாதியில் மேலே மேலே இருப்பாங்க. சரி, உங்களுக்கு கீழே உள்ள மேலே வர முடியாது. அவனோட கொள்கை தான். அவன் மேலே இருந்தால் நம்ம கீழே வரணும், அவன் மேலே உட்கார நம்ம கீழே உட்காரணும். அதுக்கு எனக்கு உடம்பு இல்லை. அது சாதாரண எனக்கு உடம்பு இல்லை. திராவிடம் தான். திராவிடம் வந்து அடிமட்ட மக்கள் மேலே வரணும். இது திராவிட கொள்கை. என்னோடய கொள்கை தான். தமிழ்நாடு முன்னேறும், நல்ல நிலைக்கு வரும். இந்தியாவை நம்பர் வேர்ல்டுலேயே தமிழ்நாடு நல்லா தெரியுது. தமிழ்நாட்டோட தெரியுது எல்லாமே. இந்தியாவுக்கு தமிழ்நாடு முன் வரணும்.
பாஜக தான் மதத்தை வச்சு அரசியல் பண்ணின்னு இருக்காங்க. திமுக ஆட்சி கிடையாதுங்க. திமுக நார்மலாக தானே பண்ணின்னு இருக்காங்க. பாஜக ஆட்சி தான் சனாதனத்தை உருவாக்குறாங்க. தமிழ்நாடு அந்த மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சரும் கிடையாது, தமிழ்நாடு அரசும் கிடையாதுங்க. பிஜேபி தான் பண்ணுறாங்க ஃபுல்லாக. எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக கலவரம், அது இது எல்லாமே எல்லாம் இதுவும் பண்ணுறது பிஜேபி தான்.
நாங்கள் வந்து கோயிலை கும்பிடக்கூடாது அப்படின்னு யாரும் சொல்லலை. கோயிலை வந்து மதத்துக்காக பயன்படுத்தக்கூடாது, முற்போக்குவாதியாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். மூட பழக்கத்துக்கு ஆகாதுன்னு நாங்கள் சொல்கிறோம். மூடப்பழக்கம் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறோம். பகுத்தறிவாதிகள் பகுத்து ஆராயணும் எதையுமே. ஏன்னா மூட அதாவது கோயிலை வந்து சனாதனமாக பயன்படுத்தி ஒரு அடிமை இங்கே இருக்க தேவையில்லை. எல்லா மனிதனும் சமமாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். எங்கள் முதல்வரும் அப்படி தான் நினைக்கிறார். தமிழ்நாட்டு முதல்வர் வந்து எல்லா மனிதனும் சமமாக இருக்கணும், மூடப்பழக்கங்களை ஒழிக்கணும், சனாதனம் இங்கே தேவையில்லை, மதமும் தேவையில்லை, எம்மதமும் சம்மதமும் நாங்கள் நினைக்கிறோம். அவ்வளோதான்.
இல்லை, ஆக்சுவலாக சனாதன எதிர்ப்புன்னு கிடையாது சார். ஆக்சுவலாக என்னென்னா, பிஜேபி கர்ம கவர்மெண்ட் வந்து இப்போ ஒரு ஒரு பத்து வருஷமாக நம்ம இங்கே இங்கே தமிழ்நாட்டில் ஆட்சி இந்தியாவில் ஆட்சி செய்கிறாங்க, தமிழ்நாட்டில் இல்லை. பட் என்னென்னா அவங்களோட மெயின் ஃபோக்கஸ் என்னென்னா ஹிந்துத்துவா கொள்கையை கீப்பப் பண்ணி இருக்கிறதுனால நம்ம தமிழ்நாடு வந்து ஹிந்துத்துவா கொள்கையை மட்டும் கீப்பப் பண்ணி கொண்டு போகக்கூடிய ஸ்டேட் கிடையாது. இங்கே பலதரப்பட்ட மக்கள் வாழ்கிறாங்க, பலதரப்பட்ட மனிதர்கள் வாழக்கூடிய த ஒரு சமூகம் தான் அந்த தமிழ் சமூகம். இங்கே வந்து ஹிந்துத்துவா கொள்கையை திணிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு வைராக்கியத்தோட ஒரு வக்கர புத்தியோட செயல்படுறதுனால தான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து இதுக்கு அவங்களோட அந்த கொள்கைக்கு அகேன்ஸ்டாக செயல்படுறாங்க. ஸோ இதுதான் ஆக்சுவலாக எக்ஸாக்டான ஆன்சர்னா இதுதான். இதுதான் என்ன சொல்கிறது, எங்களை மாதிரி காமன் பீப்புளோட ஒப்பீனியனே இதுதான்.
உண்மைதான் சொல்லியிருக்காரு, உண்மைதான் சொல்லியிருக்காரு. ஆமாம், ச த தமிழ்நாட்டில் சனாதனத்தை எதிர்த்து தான் சொ கருத்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்க சொல்கிறது உண்மைதான். அது அவங்க கொள்கை, அவங்க கொள்கை அவங்க எதிர்க்கிறாங்க. அவங்க திராவிடம் பேசிகிட்டு இருக்காங்க, அதனால சனாதனம் எதிர்த்து பேசுகிறாங்க, எதிர்ப்பு எதிர்த்து கருத்து சொல்கிறாங்க.
சனாதனத்துக்கு யாரும் எதிராக இல்லையே. தமிழ்நாடு எல்லாரும் தெய்வ பக்தியோட எல்லாம் எல்லாமே எல்லா மதமும் எல்லாம் வந்து தெளிவாக தான் இருக்காங்க. யாரும் எதிராக இல்லை. இந்துக்கள் இந்துக்களும் சரி, முஸ்லீமும் சரி, கிறிஸ்டினும் சரி, மற்ற மதங்களும் சரி, அவங்கவுங்க மதத்தை அவங்கவுங்க வழிபடுறாங்க. சனாதனத்தை யாரும் ஒன்றும் எதிர்க்கலை. ம் மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. ஆனால் இருந்தாலும் மதத்தை தாண்டி அரசியலும் நடந்துகிட்ருக்கு, ஆட்சி நடந்துகிட்ருக்கு. ம் அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
ஒரு எம்பி வந்து சனாதானத்துக்கு தமிழ்நாடு மட்டும் எதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசினதாக கேள்விப்பட்டேன். வாட்ஸ்அப்புகளையும் வந்துருந்துச்சு, பார்த்தேன். இங்கே தமிழ்நாட்டில் மத ச அரசியல்லாம் இங்கே எடுபடாது. இங்கே நடக்கிறது வந்து மத சார்பின்மை, எல்லா மக்களும் ஒன்றும். ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்லாம் பிரிவினைலாம் இங்கே கிடையாது. பிஜேபினால் இன்னும் நூறு வருஷம் இல்லை, இன்னும் ஆயிரம் வருஷம் ஆனாலும் இங்கே தமிழ்நாட்டில் வந்து அவங்க கால் விட முடியாது. இங்கே வந்து எல்லா மக்களும் த அண்ணன் தம்பி, மாமன் மச்சான், சித்தப்பன் பெரியப்பன், இப்படி முறையில் தான் எல்லோரும் நாங்கள் பழகிக்கிட்டு இருக்கோம். எல்லோரும் அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே சனாதானம் அது இதெல்லாம் இங்கே வேலைக்கு வராது. தமிழ்நாடு வந்து என்றைக்குமே நம்பர் ஒன்று தான், கிங்கு தான். சரியா? யார் ஆட்சி இங்கே வந்தாலும் இந்த சனாதானத்துக்கெல்லாம் இங்கே வேலை கிடையாது. ஸ்டாலின் தான் ஆட்சி வரணுங்கிறதெல்லாம் கிடையாது. மக்கள் யாரை விரும்புகிறாங்களோ அவங்கள தேர்ந்தெடுப்பாங்க. யார் மக்களுக்கு நல்லது செய்கிறாங்களோ அவங்கள தான் இங்கே ம தமிழ்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க.
தலைவர் என்ன சொல்றாரு, மதம் அப்படிலாம் கிடையாது, எல்லா அனைத்து மக்களும் ஒன்று. சாதி மதம் இல்லாமல் தலைவர் அ- சமூக நீதி காவலாக பயன்படுத்தி வராரு. எங்களுக்கு வந்து சாதி மதம் இல்லை தலைவருக்கு, எல்லா மக்களும் ஒன்று. சர்ச்சுக்குள்ளே இந்துவும் போகலாம், இந்துக்குள்ளே முஸ்லீம் போகலாம், கிறிஸ்டின் போகலாம். இதே என் தலைவர் பயன்படுத்தி வராரு.
இல்லை இல்லை பிரதர், ஆக்சுவலாக இல்லை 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 தமிழ்நாட்டில் வந்து அனைத்து சமூக மக்களும் அனைத்து ஆஹ், மதத்தை சார்ந்த மக்களும் ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க. ஒரு சில கட்சிகள் தான், ஒரு சில பொலிட்டிக்கல் பார்ட்டிகள் தான் இவங்களை சாதியாலும் மதத்தாலும் பிரித்து ஆள்றாங்க. சரிங்களா? அதை நம்ம இப்போ பிஜேபி தான் பண்ணுறாங்கன்னு சொல்ல வரல. ஆஹ், பிரித்து ஆள்ற சூழ்ச்சியிலேயே இங்கே நிறைய கட்சிகள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அதுதான் that's our opinion.
சனாதனம் தமிழ்நாடுக்கு தேவையில்லை. அந்த அதாவது அந்த கொள்கை இங்கே தே இங்கே புலப்படாது. தேவையில்லாத ஒரு சனாதனம்.
தலைவர் தளபதி ஆட்சியுடைய மக்களுக்கான ஆட்சியார்.
ஆமாம், இது நம்மளுடைய எங்களுடைய முதல்வருடைய கருத்து. அந்த முதல்வர் வந்து எல்லா மனிதனும் சமமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஓகேண்ணா, இப்ப தமிழ்நாடு
இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே சனாதனம் வர முடியாது, வர வாய்ப்பே இல்லை. ரெண்டும் ஒன்று தானே, ரெண்டும் ஒன்று தானே.
ஏன்னா தமிழ்நாட்டுல எல்லாரும் இல்ல
மதமும் சனாதனமும் ஒன்று. மதம்ன்றது என்ன? ஒரு யானைக்கு மதம் பிடிச்சா எப்படி இருக்கும், அது மாதிரி தான் இந்த சனாதனமும் மதமும். அது இங்கே தமிழ்நாட்டுக்கு எடுபடாது, தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராது. நாங்கள் விட மாட்டோம். தமிழ்நாட்டுக்குள்ளே உள்ளே வரவே முடியாது.
அது மாதிரி இங்கே வந்து ம- மத நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டு வந்து தமிழ்நாடு தான். எத்தனையோ மா மாநிலங்கள் இருக்குது, அதுல எல்லாம் இந்த மத கலவரங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே மத கலவரத்துக்கு வேலை இல்லை, சரியா? ஏண்டா எல்லாருமே தாயும் பிள்ளையுமா பழகிக்கிட்டு இருக்கோம். அதனால் மதவாத அரசியல் தமிழ்நாட்டில் எடுபடாது என்பதை இதன் மூலம் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். மதவாத அரசியல் இங்கே எப்போதுமே வ- யார் பண்ணாலும் சரி, அவங்க டிஎம்கே பண்ணாலும் சரி, ஏடிஎம்கே பண்ணாலும் சரி, பிஜேபி பண்ணாலும் சரி, புதுசாக வந்து விஜய் பண்ணாலும் சரி, யாராலையும் வர முடியாது. இங்கே சகோதரத்துவமாக இருக்கிறவங்க தான் வெற்றி அடைய முடியும். எல்லா மக்களும் இங்கே ஒன்றும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
அப்படின்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. தலைவர் எல்லாருமே ஒன்று தான் மக்கள், எனக்கு தேவை வந்து தமிழ்நாடு மக்கள் ஒன்று அப்படின்னு தலைவருக்கு கொண்டு போகிறார்.
இல்லை, ஆக்சுவலாக சனாதனம் தான் இந்துக்களுக்கு இந்துக்களுக்கு அகென்ஸ்ட் ஆனதுன்னு கிடையாது. சனாதனங்கிறது ஆஹ், வர்ணாசுர கொள்கைக்கு அடிப்ப அடிப்படையில் அவங்க ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ஆதிக்க சமூகமாக செயல்படுறதுக்காக தான் அந்த மாதிரி ஒரு ஒரு நிலைப்பாட்டை இங்கே உண்டாக்கிட்டாங்க. ஒரு ஐம்பது வருஷமாக உண்டாக்கிட்டாங்க. பிஜேபி கவர்மெண்ட் இங்கே இந்தியாவில் ஆட்சி செஞ்ச வரைக்கும் அதை ரொம்ப எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. டே பை டே நடந்துட்டு தான் இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள் அதுக்கு இசைந்து கொடுத்து போகிறாங்கிறதுனால தான் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு சூழல் நடந்துகிட்டு இருக்கு. சரிங்களா?
அவங்களுடைய வாக்கு வங்கியை தக்க வச்சுக்கிறதுக்காக, சிறுபான்மையினரை தாஜா பண்ணுறதுக்காக இந்துக்கள் ஒத்துமையாக வந்து ஓட்டு போட போகிறதில்ல. கட்சிக்காரங்க ஓட்டு போடுறது தானாக வந்துட போகுது. இருக்கிற சிறுபான்மையினர் ஓட்டை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி செஞ்சிட்ருக்காங்க.
நாங்கள் வந்து கோயிலை கும்பிடக்கூடாது அப்படின்னு யாரையும் சொல்லலை. கோயிலை வந்து மதத்துக்காக பயன்படுத்தக்கூடாது, முற்போக்குவாதியாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். மூட பழக்கத்துக்கு ஆகாதுன்னு நாங்கள் சொல்கிறோம். மூடப்பழக்கம் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறோம். பகுத்தறிவாதிகள் பகுத்து ஆராயணும் எதையுமே. ஏன்னா மூட அதாவது கோயிலை வந்து சனாதனமாக பயன்படுத்தி ஒரு அடிமை இங்கே இருக்க தேவையில்லை. எல்லா மனிதனும் சமமாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். எங்கள் முதல்வரும் அப்படி தான் நினைக்கிறார். தமிழ்நாட்டு முதல்வர் வந்து எல்லா மனிதனும் சமமாக இருக்கணும், மூட பழக்கங்களை ஒழிக்கணும், சனாதனம் இங்கே தேவையில்லை, மதமும் தேவையில்லை, எம்மதமும் சம்மதமும் நாங்கள் நினைக்கிறோம். அவ்வளோதான்.